தான் இதெல்லாம் செய்யறீங்களோ எனக்குண்டா புரியலையா. இந்த மாசம் 22ஆம் தேதி வரைக்கும் ஒரு தந்தையை விளக்கமறியல்ல தடுத்து வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஏன் தெரியுமா? 13 வயசு இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் போற மாணவி, மாணவி மட்டும் இல்லை மகளை, இது என்னன்னு கதைக்கிறது, ஒரு கேவலமான ஒரு செயலை தந்தை செய்து அவரை விளக்கமறியல்ல வச்சிருக்காங்க. தாய்க்காரி நாட்டில் இல்லை, வெளிநாட்டில். இதை நான் உங்களுக்கு விளப்பமா கடைசியா உங்களுக்கு சொல்றேன். யாழ்ப்பாணத்துல உடுவில் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட ஒரு இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் ஒன்று நடந்தது. அங்க இந்த மாதிரியான அபிவிருத்தி சம்மந்தப்பட்ட குழு கூட்டங்களை எல்லாம் நான் பெருசா பார்க்கறது இல்லை. நான் ஏன் இதை பார்த்தேன், ஏன் இதை கதைக்கிறேன்டா, அங்க அந்த பிரதேச செயலகத்துக்குட்பட்ட 32 பாடசாலைகள் இருக்கா. அதுல 5 பாடசாலைகள்ல அதாவது பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள் போதைப் பொருள் பாவிக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் ஒன்று வந்து அதுல வந்து கதைச்சாங்க. உண்மையாகவே ஒரு சிறந்த விஷயம் உண்டு, அவங்கள பாராட்டணும். அதை கதைச்சது மட்டும் இல்லாம யோசிச்சு பாருங்க, அந்த 32 பாடசாலைகள்ல 5 பாடசாலைகள் அடையாளம் கண்டிருக்காங்க. அந்த 5 பாடசாலைகள் அடையாளம் கண்டது மட்டும் இல்லாம அந்த பிள்ளைகளை அடையாளம் கண்டு அந்த பிள்ளைகள வீட்டை போயிருக்காங்க. வீட்டை போய் இதை ஆராய்ஞ்சிருக்கிறாங்க. அங்க பெண்களுக்கும் தொடர்பு இருக்கு. இது இப்ப உங்களுக்கு இந்த விஷயம் வந்து கேட்கும்போது உங்களுக்கு யாழ்ப்பாணத்துலயா, யாழ்ப்பாணத்துல பிள்ளைகள் போதைப் பொருளா, அதா இதாண்டு நீங்க வந்து அதிர்ச்சி மாதிரி பார்ப்பீங்க. எந்த நாளும் இதை கதைக்கிறேன். இலங்கை நாட்டுல மூல முடுக்குல எல்லா இடத்துல நடக்கிற எல்லா மோசமான சம்பவத்தையும் நான் கதைக்கிறேன். எனக்கும் நல்ல ஆடலும் பாடலும் முஸ்பாத்தி அதையும் இதையும் வீடியோக்களை எல்லாம் செய்ய தெரியும், தெரியாம இல்லை. ஆனா நான் கூடுதலா இந்த சமூகத்துக்கு தேவையான விஷயங்களை கதைக்கிறதெல்லாம் எனக்கு விருப்பம். ஏனெண்டா நாங்களும் இது போல கரடு முரடு மோசமான பாதைகளை கடந்து தான் வந்திருக்கிறோம். எங்களுக்கும் விருப்பம், எங்களை போல இருக்கிற இளைஞர்கள் பிள்ளைகள் சீரழிஞ்சு போறதை பார்க்கும்போது கடும் கவலையா இருக்கு. ஆனா நீங்க இது போல விஷயங்களை ரெகுலரா என்னுடைய சொந்தங்கள் பாக்குறீங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் நல்ல ஆடலும் பாடலும் முஸ்பாத்தியான விஷயமா இருந்தா நல்லா பாஞ்சு பாஞ்சு பாக்குறீங்க. சார் விஷயத்துக்கு வருவோம். அதை பாருங்க, அவங்களுக்கு ஒரு சல்யூட் உண்டு. அவங்க யார் எவருன்னு எனக்கு சரியா விவரத்தை எடுக்க முடியல. ஆனா அபிவிருத்தி குழு கூட்டத்தை மட்டும் கதைச்சாங்கன்றதை மட்டும்தான் என்னால் எடுத்துக்கொள்ள முடிஞ்சது. என்னண்டா, இன்றைக்கு அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, யாராகவும் இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஆளாகவும் இருக்கட்டும், ஒரு மேடை பேச்சுக்கு சும்மா கதைச்சிட்டு போவாங்க. ஆனா இந்த போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுகள்ல எல்லாம் ஈடுபட்டு தடுக்கிறதுக்கு வேலைகள் செய்யற வீதங்கள் நிறைய பேர் கடும் குறைவு. ஒன்று பயம், இன்னொன்று நம்மட பிள்ளைகளை அவங்க கெடுப்பட்டு போனா என்ன அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஆனா இவங்க உண்மையாகவே அவங்களோட பிள்ளைகள் போல மற்ற சமுதாயத்துல இருக்கிற மக்கள்ற பிள்ளைகளையும் அவங்களோட பிள்ளைகள் போல நினைச்சனாலதான் இவ்வளவு தூரம் அவங்களால மெனக்கட்டு இருக்க முடியுது. மெனக்கட்டு பாருங்க, அந்த 32 பாடசாலைகள் 5 பாடசாலைகள் அடையாளம் கண்டு, அதுல பிள்ளைகள் அடையாளம் கண்டு, அதுல இருந்து அவங்களோட வீட்டுக்கு போய், இது சின்ன விஷயம் மட்டும் நினைக்கிறீங்களா? சாதாரண விஷயம் இல்லை. இந்த விஷயத்தை அவங்க அந்த 5 பாடசாலைகள்ல இருக்கிறவங்களையெல்லாம் வந்து பிள்ளைகளை கண்டுபிடிச்சு போய் அதை திருத்தி கட்டி எழுப்பி செய்யற விஷயத்தை ஊடகங்களுக்கு கொடுக்கறத கட்டாயம் கொடுக்கணும். இவங்க கொடுத்தா எல்லா பாடசாலைகளும் பார்த்து அவங்களோட பாடசாலைகள்ல இது போல சம்பவங்கள் நடந்தா அதுல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அதிபர்களுக்கு கெட்ட பெயர் வரும்ன்றதை யோசிச்சு எல்லா பாடசாலைகளும் கொஞ்சம் இறுக்கமா இருப்பாங்க. அதனால வாழ்த்துக்கள். நான் ஒன்று சொல்றேன் என்னண்டா, இந்த காணொலியை வந்து இந்த போதைப் பொருள் விற்கிறாக்களும் பார்ப்பீங்க, பார்க்கறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களோட பிள்ளைகள் ஒரு சரியான தந்தையும் தாயுமாக இருந்தா தன்னுடைய பிள்ளைகள் போதைப் பொருள் விற்கணும், ஒரு மோசமான பாதையில போகணும்னு விருப்பப்பட மாட்டாங்க. அது போதைப் பொருள் விற்கிற குடும்பமாகவே இருந்தா கூட உங்களோட பிள்ளைகள் நீங்க கஞ்சா விற்கிறதையோ கசிப்பு விற்கிறதையோ ஏதோ ஒரு போதைப் பொருளை விற்கிறத பார்த்தா ஒரு நீதிபதியாகணும், சட்டத்திறனியாகணும், ஆசிரியராகணும், இன்ஜினியர் ஆகணும், ஒரு சமுதாயத்துல ஒரு நல்ல மனிதர் ஆகணும்னு விருப்பப்படுவாங்களா? நீங்க என்னதான் சொன்னாலும் விருப்பப்பட மாட்டாங்க. என்னதான் பாடசாலைக்கு அனுப்பினாலும் நீங்க செய்யற செயலை பார்த்து அவங்களும் உங்களை விட ஒரு மோசமான ஒரு ஆள் ஆகிறதுக்கு தான் சந்தர்ப்பம் இருக்குது. அதனால உங்களோட பிள்ளைகள் இதோட இந்த நிமிஷத்தோட அந்த தொழிலை கைவிடுங்க. நான் ஒரு சொந்தமா நினைச்சு என்னுடைய நான் ஒரு அன்போட சொல்றேன், அதை கைவிடுங்க. கைவிட்டீங்கடா உங்களால வேற தொழில் செய்ய முடியாதான்னு கேட்டீங்கன்னா முடியும். ரெண்டு கையும் இருக்கு உங்களுக்கு, ரெண்டு காலும் இருக்கு, கட்டாயம் செய்ய முடியும். நீங்க ஒரு சின்ன வடக்கடையையோ ஒரு சில்லறை கடையையோ இல்லாட்டி வேற ஏதோ ஒரு தொழிலுக்கு போனா கூட உங்களால சம்பாதிக்க முடியும். இதுதான் செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா பாருங்க எவ்வளவு அவமானம். உங்களை ஒரு போலீஸ் என்கவுண்டர்ல போட்டா கூட கேட்கறதுக்கு ஒரு நாதியும் இல்லை. சமுதாயத்தை எத்தனை குடும்பங்கள் சீரழிஞ்சு போறாங்க. அந்த பாவத்தை சம்பாதிச்சு அந்த பணத்துல நீங்க சாப்பிடும்போது உங்களுக்கே ஒரு குற்ற உணர்வு இருக்குமா இருக்காதா? சமுதாயத்துல நீங்க வந்து ஏதாவது பொது இடங்களுக்கு போகும்போது உங்களை மதிப்பாங்களா? ஒரு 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 மோசமான பார்வையோடு தான் பார்ப்பாங்கன்னு. அதனால அது வேணாம். உங்களோட பிள்ளைகளையும் யோசிச்சு உங்களையும் யோசிச்சு அதெல்லாம் வந்து நிறுத்திருங்க. நிறுத்தினாதான் அது உங்களுக்கும் நல்ல, சமுதாயத்துக்கும் நல்ல. இப்படி மோசமான நிறைய சம்பவங்கள் நடக்குது. தயவு செய்து அதை விட்டுருங்கம்மா, யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பெற்றோர்கள் குடும்பங்கள் பிள்ளைகளை வச்சுக்கொண்டே சின்ன சின்ன தகராறு, சின்ன சின்ன சண்டைகளுக்கு நிறைய கெட்ட வார்த்தைகள், மோசமான கதைகள், நிறைய புரளி கதைகள் எல்லாம் கதைக்கிறத கேட்டா பிள்ளைகளுக்கு என்னன்னு நல்ல சிந்தனை வரும். அதெல்லாம் விட்டுறணும், அதெல்லாம் வேணாம். அப்பதான் ஒரு நல்ல சமுதாயத்தை கட்டி எழுப்ப முடியும். அது மட்டும் இல்ல, கதைச்சா கதைச்சு கொண்டே போகலாம், மனத்தியாலய கணக்கு கதைக்கலாம். இலங்கை நாட்டில் அவ்வளோ சம்பவம் எந்த நாள் நடக்குது. இன்றைக்கு கூட ஒரு ஆசிரியர்கிட்ட 11 வயது இருக்கக்கூடிய ஒரு மாணவன் கதறி அழுகிறான். என்னண்டா அவனை வீட்டை கூட சொல்லலை பாருங்க. அப்ப வீட்டை என்ன பாக்குறாங்கன்னு தெரியா, பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒரு அண்ணா இந்த தம்பியை போட்டு அது என்னன்னு கதைக்கிறது, என்னன்னு சொல்றது, எனக்கே ஒரு வெக்கமாகவும் இருக்கு, ஒரு தயக்கமாகவும் இருக்கு, ஒரு கூச்சமா இருக்குது. அப்ப என்னன்னு இவங்க செய்யறாங்க? அந்த தம்பியை ஒரு கேவலமான ஒரு செயலை செய்து ஒரு விஷயத்த செஞ்சுட்டு, அப்ப அவன் ஒரு தடவை இல்லை பல தடவை நடந்தனால வீட்டுல கூட சொல்லல. அப்ப வீட்டுல என்ன பாக்குறாங்கன்னு தெரியா, ஆசிரியர்கிட்ட சொல்லி அழுதுருக்கான். ஆசிரியர் புகார் கொடுத்து அந்த அண்ணாவை கைது செய்திருக்காங்க.
எங்க ஐயா போகுது? என்ன ஐயா செய்யறீங்க? இதனால என்ன ஐயா லாபம்? எனக்கு தெரிஞ்சு இது போல செயல்கள் செய்யறாங்கன்னா அந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருப்பாங்க. போதைப் பொருளை பாவிக்கிற ஒருத்தரால தான் இந்த அம்மா யார், மனைவி யார், பக்கத்து வீட்டில் இருக்கிற மனுஷர் யார், மிருகம் யார், ஒன்றும் தெரியாது. இது போல செயல் செய்வாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப இந்த தொடக்கத்துல சொன்ன விஷயத்துக்கு வருவோம். 13 வயசு இருக்கக்கூடிய மகளை தந்தை இது போல செஞ்சிருக்கார் எப்படின்னா, தாய்க்காரி கஷ்டமோ துன்பமோ ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டாங்க. அப்ப இந்த 13 வயசு மகளும் இன்னொரு பெரிய மகளும் இருக்கிறாங்க. அந்த பெரிய மகள் வேற ஒரு ஊர்ல ஏதோ ஒரு அலுவலுக்காக போயிருக்காங்க. இந்த சமயத்துல அந்த மகள் வர்ற கேப்ல, வர்ற கேப்டா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, ஒரு கொஞ்ச நாள் போல வீட்டை வச்சு இந்த 13 வயசு மகளை தந்தை மோசமான செயலை செய்து, அங்க இங்கேயெல்லாம் கூட்டி கொண்டு போய் திரிஞ்சு செய்து, அக்கம் பக்கத்தையெல்லாம் பார்த்து அந்த அளவுக்கு மோசமா அவங்க விளங்கி கொள்ற அளவுக்கு நடந்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த 13 வயசு இந்த மகளினுடைய காதலன், அந்த கதை கேளாது, அது இன்னொரு மோசம். பெற்றோர்களே, முக்கியமா பிள்ளைகளை அப்பாவாக இருந்தா கூட நாட்டுல விட்டு போட்டு வெளிநாட்டுக்கு போறீங்கன்னா நீங்க யோசிச்சு பாருங்க. நான் எல்லா தந்தையுமே தவறு சொல்ல இல்லை, எல்லா அப்பா மாரையுமே. இன்றைக்கும் ரத்தத்தை வியர்வையா கொட்டி எத்தனையோ அப்பா மார் வந்து பிள்ளைகளை வந்து காப்பாத்துறாங்க, வெளிநாட்டுல போய் வேலை செய்யறாங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா ஒரு மனைவியை ரெண்டு கையும் காலும் இருக்கக்கூடிய கணவன் இங்க நல்லா சொகுசு வாழ்க்கை வாழ்ற மாதிரி இருந்து கொண்டு மனைவியை வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு துன்புறுத்துறதுக்கு இந்த சவுதி அரேபியா, குவைத், கட்டார் என்ற நாட்டுக்கெல்லாம் அனுப்புறாங்களேண்டா. எல்லாரையும் சொல்ல இல்லை, நல்ல கணவரும் இருக்கிறாங்க. ஆனா நம்பி நீங்க உங்களோட பிள்ளைகளை தந்தையா இருந்தா கூட விட்டுட்டு போகாதீங்க. ஒரு சரியான ஒரு பெண் துணையோடு இருக்கணும் கட்டாயம். ஒரு பொடியன்மார்களை அப்பாவோ யாரோ ஒருத்தவங்க எப்படியும் பார்த்துக்கொள்வாங்க. பொம்பளை பிள்ளைகளா இருந்தா நீங்க தான் நம்ம தயவு செய்து பொறுப்போட யோசிச்சு அது நடக்கும் இது நடக்கும்ன்றெல்லாம் நடக்காத அப்பா தானே அதானே இதானேன்ட்டு விட்டுட்டு போகாதீங்க. ஒரு சரியான பெண் துணையோட விட்டுட்டு போகணும். இல்லைன்னா நீங்க போகாதீங்க. கஞ்சியை குடிச்சாலும் நாட்டுல இருங்க. இந்த மாதிரி சம்பவங்களை பார்க்கும்போது நமக்கும் ஒரு எமோஷனலா ஒரு கோபம் கலந்த ஒரு கவலை ஒன்று வருது நமக்கும். அதனால இது ஒரு செய்தியா மட்டும் பார்க்காம பெற்றோர்களே, நாளைக்கு உங்களோட வீட்டை நடக்கிறத நான் செய்தியா கதைக்காம இருக்கணும்டா, நீங்க உங்களோட பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீங்க ஒரு ஸ்காலர்ஷிப் பாஸ் ஆகுனா, ஓ லெவல் ஏ லெவல் பட்டதாரி ஆயிட்டாங்கன்னா இதுகளையெல்லாம் ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் போட்டு கையை பிடிச்சி கொண்டு கூட்டி போற மாதிரிக்கெல்லாம் வந்து சந்தோஷப்படுறதில்ல விஷயம். ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷமாவது உங்களோட பிள்ளைகளோட மனசை விட்டு கதைங்க. அப்பதான் உங்களோட பிள்ளைகளை எப்படி ஒரு 18 வயசு வரும் வரைக்காவது இதை வந்து சரியா செய்யுங்க. இல்லையேண்டா நாளைக்கு நடந்ததுக்கு பிற்பாடு தலையில கையை வச்சு அழுது என்ன பிரயோசனம்? அதனால கொஞ்சமாவது உங்களோட பிள்ளைகளோட நேரத்தை செலவிடுங்க. அதை தான் சொல்ல முடியும். நன்றி சொந்தங்களே, நன்றி.